விவசாய அமைச்சினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள விவசாய நவீனமயமாக்கல் வேலை திட்டத்தின் கீழ் ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாய் செலவில் மட்டக்களப்பு கரடியனாறு பிரதேசத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள நிலக்கடலை பதப்படுத்தும் நிலையத்தை ஜனாதிபதி RanilWickramasinghe இன்று திறந்து வைத்தார். இதனையடுத்து விவசாயிகளுக்கு ஜனாதிபதியால் மடிக்கணினிகளும் வழங்கி வைக்கப்பட்டன. கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், ராஜாங்க அமைச்சர்களான சதாசிவம் வியாழேந்திரன், சிவனேசன் துரை சந்திரகாந்தன், தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
අපේ රටේ ලක්ෂ ගණන් අක්කර තියෙනවා.
நாட்டில் செய்கையிடப்படாத காணிகளே அதிகளவில் உள்ளன. இந்த நிலங்கள் அனைத்தையும் விளைச்சலுக்கு பயன்படுத்த வேண்டும். எமது பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றியமைக்க வேண்டும். இந்த நாட்டின் உணவு தேவைக்காக மாத்திரமன்றி மற்ற நாடுகளின் உணவு தேவைக்காகவும் விவசாய உற்பத்திகளை ஏற்றுமதி செய்ய தயாராக இருக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்காகவே நான் நாட்டை பொறுப்பேற்றேன். புதிய பொருளாதாரம் உருவாகும் போது நாட்டின் விவசாயிகளுக்கும் சிறந்த வருமானம் கிடைக்கும். அடுத்த வருடத்திற்குள் அனைத்து விவசாய சேவை நிலையங்களையும் விவசாய நவீனமயமாக்கல் நிலையங்களாக மாற்றியமைக்க உள்ளோம். மகாவலி ஏ மற்றும் பி வலயங்கள் உள்ளிட்ட பிரதேசங்களில் விவசாயத்தை மேம்படுத்த எதிர்பார்த்துள்ளோம்.
වැඩ කටයුතු දියුණු කරගෙන ඒ ඉඩම් ගොවිතැන් කරන්නට දීලා දියුණු කරන්නට ඉන්නේ.
பொதுவாக உங்களுக்கு தெரியும், ஒரு ஜனாதிபதினா மக்கள் வந்து சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவு. ஆனால் இந்த ஜனாதிபதி RanilWickramasinghe அவர்கள் எந்த வேலை திட்டங்கள் செஞ்சாலும் அதை முழுமையாக நடந்திருக்குதான் நேரடியாக போய் ஆய்வு செய்கிறதுல அவரை மிஞ்சுறதுக்கு ஒரு ஜனாதிபதி இலங்கையில் கிடையாது. அதனால தான் இந்த நாடு ஒரு வருட காலத்துக்குள்ளே மீண்டெடுக்கப்பட்டுச்சு. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பயனடைகிறாங்க.
தங்களுடைய உற்பத்தி சார் பொருட்களுக்கு நியாயமான விலையை பெற்றுக்கொள்வது என்பது அவர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக அமைந்திருக்கின்றது. ஆகவே எம்மை பொறுத்தளவிற்கு இந்த நிகழ்ச்சி திட்டத்திற்கு ஊடாக இன்னும் அதிகளவான எங்களுடைய விவசாய பெருமக்கள் நன்மையை பெற வேண்டும், அவர்களுடைய உள்ளம் குளிர வேண்டும்.
ஜேபி போன்ற ஊழ கிராமப்புற மக்களையும் விவசாயிகளையும் அல்லது பல்கலைக்கழகங்கள் செல்கிற மக்களையும் குழப்பி அவர்கள் கல்லறிந்து எங்களுடைய நாட்டை மீண்டும் தீப்பற்றுகிற நிலைமை கொண்டு சென்று விடுவார்கள். ஆகையால் நாங்கள் நீண்ட காலமாக ஓடி உடைந்து தீப்பற்றி இடம்பெயர்ந்த ஒரு மக்கள் கூட்டம். எங்களுடைய அரசியல் தலைவிதியை நாங்கள் சிறப்பாக சிந்தித்து முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும்.
இதனையடுத்து மட்டக்களப்பு மயிலம்பாவலி செங்கலடி பிரதேசத்தில் அமைந்துள்ள மாதுளை தோட்டத்தையும் ஜனாதிபதி RanilWickramasinghe பார்வையிட்டார். இந்த மாதுளை தோட்டம் நூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளதுடன் முன்னூறு விவசாயிகள் இங்கு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகள் கடந்த வருடம் அரை ஏக்கர் மாதுளை விளைச்சலில் முப்பத்தாறு லட்சம் ரூபாய் வரையிலான வருமானத்தை ஈட்டியிருந்ததாக ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவித்தது.